Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராசி பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை ஒன்றில் பிறக்க இருக்கிறது. அதாவது இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறக்க இருக்கிறது. ஸோ ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சியாகிவிட்டது. அதற்கப்புறம் குருவினுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதை போலவே ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வருடம் பிறக்க இருக்கிறது. அது பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் இந்த மூன்று கிரகங்கள் வருடாந்திர கிரகங்கள், அதாவது சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும், குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, ராகு கேது ஒன்றரை வருடங்கள். ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த பதிவை முழுவதும் பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வருட தொடக்கத்திலேயே உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனுடனும் பாக்யாதிபதியான சனியுடன் கூடியிருந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. தொழில் வளர்ச்சியில ஒரு மேம்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லுவார். அதே சமயத்தில் ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அப்போ ஒன்பதாம் இடத்திலிருந்து சனி பகவான் இப்ப பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்று, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் இதுவரைக்கும் விரயஸ்தானத்திலிருந்து இப்போ உங்க ராசியிலே வந்து அமருவது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ ராசியிலே குரு பகவான் அமரும் போது ஒரு குரு அப்படிங்கிறது ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு பெரிய மனிதர்களின் தொடர்பை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே அமரும் போது பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கும், குருமார்களினுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடம். அப்போ இந்த வருடம் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். தொழிலை எப்படி அபிவிருத்திப்படுத்துவது, தொழிலை எப்படி மேம்படுத்துவது, தொழிலை அதாவது தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்வது, இதற்கான அத்தனை அம்சங்களையும் அதற்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் தான் இந்த தமிழ் வருடம் அப்படின்னு சொல்லணும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்தப் போவதில்லை. குடும்பம் அமையாதவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக குடும்பம் அமையக்கூடிய தன்மை, தனத்தில் தன்னிறைவு அடையக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் மேம்பாடு, கல்வி சார்ந்த விஷயத்தில் உயர்வை தரக்கூடிய, இதுவரைக்கும் உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் இதுவரைக்கும் பிரச்சனை தொந்தரவு தொந்தரவோடு இருந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த மிதுன ராசினருக்கு அமையும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கும், தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. கடந்த சில வருடங்களாகவே மனம் சார்ந்த விஷயத்தில் சில குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப மனம் தெளிவடையும், சிந்தனைகள் சேரா நேராகக்கூடிய அமைப்புகள், அதாவது புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு உயர்வையும் புதிய ஒப்பந்தங்களையும், அதாவது தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கும். இதுவரைக்கும் ஒரு இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ வெளிச்சத்தை வரக்கூடிய தன்மை, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த மிதுனராசினருக்கு நிச்சயமாக அமையும். சுகஸ்தானம் மேம்படும், நிச்சயமாக சுகஸ்தானம் மேம்படும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுகம் என்கின்ற தன்மை, ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, இது சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஒரு சிலர் வீடு கட்டின வீட்டை வாங்குவீங்க, அல்லது வீடை கட்டக்கூடிய யோகம், அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய தன்மைகள், வீட்டை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை, அதாவது தொழிலுக்காக வேலைக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகள், வீட்டை கட்டி அதன் மூலமாக வாடகை வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள். விவசாயத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, ஒரே மாதிரி செய்யக்கூடிய, அதாவது அதாவது ஒரே மாதிரியாக செய்யக்கூடிய, சீராக செய்யக்கூடிய அந்த தொழில்கள் சிறப்பு பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுட்டு இருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்கள் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். மூன்றாம் இடத்தை இதுவரைக்கும் சனி பார்த்து ஏதோ ஒரு வகையில் கெடுத்து கொண்டிருந்தார். உங்க முயற்சி தடை பண்ணி கொண்டிருந்தது, முயற்சிகள் அத்தனையும் வீணாக இருந்தது, நிறைய டிராவல், நிறைய அலைச்சல் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப அப்படியே மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு.
குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் மிதுனராசி என்பவர்களுக்கு. இதுவரைக்கும் குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் இப்ப சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் சரியாகும். இதுவரைக்கும் குழந்தையை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் கூட இப்ப குழந்தையை வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். என குரு பகவான் லக்னத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தனது அஞ்சாம் பார்வையாக அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், குழந்தை ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ குழந்தையை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகள் பாக்கியம், குழந்தைகளால மனமகிழ்ச்சி, குழந்தைகளினுடைய நலன்கள் சிறப்பு பெறும். குழந்தையோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள், குழந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டும். எத்தனையோ தெய்வத்தை, எத்தனையோ இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அந்த குலதெய்வத்தினாலேயும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாகவும் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல தன்மை. ஒரு நல்ல வாழணும், ஜாம் ஜாம்னு வாழணும், எனக்கு ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை, திருப்தியாக இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் சிறப்பு பெறும். ஸோ ஆறாம் இடத்தை இதுவரைக்கும் சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தது. ஏதோ ஒரு வகையில் ஆறாம் இடத்துல கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று ஏதோ ஒரு வகையில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உருவாக்கும் நிச்சயமாக. அப்போ கடன் விஷயத்தில் கடன் மூலமாக அனுகூலங்கள் வாங்கக்கூடிய தன்மை, கடனால் அனுகூலங்கள், கடன் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள், கடன் வாங்கி அந்த கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். அப்ப கடன் வாங்கி ஏதாவது வாங்கியிருந்தா அது இப்ப லாபமாக இருக்கக்கூடிய தன்மைகள். இப்படி கடன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஸோ இந்த வருடங்கள் சுப செலவுகள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய வருடமாக இந்த மிதுனராசினருக்கு நிச்சயமாக அமையும். இதுவரைக்கும் குரு பகவான் பன்னிரெண்டு, கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குரு பகவான் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சில விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. குரு பலன் இல்லைன்னு கூட சொல்லுவேன். ஆனால் இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு திருமணமாகக்கூடிய அத்தனை அம்சங்கள் தென்படும். திருமணம் நடந்து முடிந்துவிடும். அதன் மூலமாக குழந் திருமணமான கையோட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த மிதுனராசினருக்கு அமையும். கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கூட்டாளிகளால் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஒரு சிலர் கூட்டுத் தொழில் செய்வதற்கான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும்.
ஏன்னா பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் நான் வேலை செஞ்சது போதும், இனி நாம் ஏன் சொந்த தொழில் செய்யக்கூடாது என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய வருடமாகவும், அதற்கு தொழிலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த மிதுன ராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம். இந்த வருடம் நண்பர்கள், நிறைய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். உங்களை விட வசதியான, உங்களை விட படித்தவர்கள், வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள், அந்த நண்பர்கள் மூலமாக நல்ல பல அனுகூல மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். வெளிநாடு, வெளிநாட்டு பாக்கியங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்மைகள், வெளிநாட்டிலேயே பிஆர் வாங்கி அங்கே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம், இப்படி வெளிநாடு, அந்நிய மதம், அந்நிய மதத்தினர் மூலமாக நல்ல பல அனுகூல மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. பாக்யாதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், குருவினுடைய வீட்டில் இருக்கார். நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தகப்பனால அனுகூலம் ஆதாயம். இந்த வருட தொடக்கத்திலேயே பாருங்க, சூரியன் உச்சபலத்தோடு இருக்கார். அப்பாவின் மூலமாக அனுகூலம் ஆதாயம். பூர்வ புண்ணியங்கள் பலப்படக்கூடிய ஒரு வருடமாக அமையும். பூர்வ புண்ணியத்தில், அதாவது பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு, அதாவது இந்த பாகங்கள் சொத்துக்களை தீர்ப்பதற்கு சரியாக பங்கிடுவதற்கு உகந்த ஒரு வருடமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். இல்லை இடம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரி சுகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். முதலீடுகள், முதலீடுகளுக்குள்ள என்ட்ரி ஆவீங்க. ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட் கை கொடுக்கும். இந்த வருடம் ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும். தொழில் ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு பூர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்ச பலத்தோடு வலிமையாக உட்கார்ந்திருக்கார். காதல் கை கூடும். ஒரு சிலர் காதலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் ரிசர்ச்சை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஒரு பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு பேட்டன்ட், ஒரு கண்டுபிடிப்பு, இந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதே சமயத்தில் அரசியல் அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், இந்த சூரியனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் நல்லவைகள். மின்சாரம், மின்சாரம் சார்ந்த விஷயங்கள், சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலர் கரண்ட்டு எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலம். இணையம், நெட்டு, இந்த மாதிரி ஆடிட்டு, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லது கொடுக்கக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, உயர்வை கொடுக்கக்கூடிய, நல்ல குடும்பம் அமைத்து கொடுக்கக்கூடிய, ஏதோ ஒரு விதத்தில் ஜம் ஜம் ஜாம் ஜாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏதோ ஒரு வகையில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மிதுனராசி என்பவர்கள் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள், அதாவது நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க, நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உள்ளது. ஆன்லைன் மூலமாக பார்க்கணுங்கிற விருப்பமுடையவர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன்லேயும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.